விருச்சிகம் ராசிக்காரர்களுக்கு இன்று தெய்வ அனுகிரகம் நிறைந்த நாளாக இருக்கும். நீங்கள் எதிர்பார்த்த காரியங்களில் சிறு சிறு தடைகள் இருந்தாலும் முடிவாக வெற்றிகரமாக முடியும். பொறுமையுடன் செயல்பட்டால் உங்கள் முயற்சிகளில் நல்ல முடிவுகளை பெறலாம். பணவரவிற்கு ஏதோ ஒரு புதிய வாய்ப்பு கிடைக்கும். எதிர்பாராத செலவுகளும் ஏற்படலாம். எனவே உங்கள் பொருளாதார நிலையை கவனமாக நிர்வகிக்க வேண்டும். கணவன் மனைவிக்கிடையே நல்ல புரிதல் ஏற்படும். இது உறவுகளை வலுவாக்கும். இருவரும் ஒருவருக்கொருவர் ஆதரவாக இருப்பதால் குடும்பத்தில் அமைதி நிலவும். பிள்ளைகள் பிடிவாதமாக நடந்து கொள்வதற்கான வாய்ப்பு உள்ளது. அவர்களுடன் வாதம் செய்யாமல் விட்டுக் கொடுத்து சமாதானமாக அணுகுவது நல்லது. அமைதியாக பேசினால் அவர்களின் கருத்துக்களை புரிந்து கொள்ளவும் உங்கள் எண்ணங்களை அவர்கள் உணரவும் வாய்ப்பு இருக்கும். வியாபாரத்தில் லாபம் கிடைக்கும். ஆனால் பணியாளர்களால் தேவையற்ற செலவுகள் அதிகரிக்க வாய்ப்பு உள்ளது. உங்கள் வருவாயை கட்டுப்படுத்தி அனாவசிய செலவுகளை குறைக்கும் முயற்சிகளை மேற்கொள்வது நல்லது. நட்சத்திர பலன்கள். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பிள்ளைகளால் மனச்சங்கடம் ஏற்படலாம். அவர்களுடன் அமைதியாக பேசி ஒரு நல்ல சமாதான முடிவுக்கு வருவது சிறந்தது. அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் உணவு விஷயத்தில் கவனமாக இருக்க வேண்டும். விஷம உணவுகளை தவிர்த்து ஆரோக்கியமான உணவுகளை தேர்வு செய்வது நல்லது. கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் புதிய முயற்சிகளில் ஈடுபடுவதை தவிர்க்க வேண்டும். தற்போது புதிய திட்டங்களை தொடங்குவது சிரமத்தை ஏற்படுத்தலாம். எனவே சிறிது காலம் பொறுமையாக இருக்கலாம். மொத்தமாக விருச்சிகம் ராசிக்காரர்களுக்கு இன்று சிறப்பான நாளாக இருக்கும். தெய்வ அனுகிரகம் நிறைந்த நாளாக அமையும். குடும்ப உறவுகள் உறுதியாக இருக்கும். தொழிலில் முன்னேற்றம் இருக்கும். ஆனால் செலவுகளை கட்டுப்படுத்துவது அவசியம்.